இரண்டு ஆலயங்கள் ஒரே அருகருகே அமையப் பெற்றிருக்கின்ற நிலை நிலை கொண்டிருந்த போதிலும் அன்றிலிருந்து இன்று வரை பல சாதனைகளை இலைமறை காயாக நிகழ்த்திய வண்ணமே இருக்கிறது. பாரிய ஒரு தடையாக இருப்பதை யாவரும் அறிந்ததே. இந்த இன்று வரை யாரும் முன்வராத நிலையில் இன்று வரை இந்த பாடசாலையினுடைய பங்கடிக்கப்பட்டு கொண்டே செல்வம் தற்போது வெளியாகிய புலமை பரிசில் பரீட்சையில் தனக்கண்ட ஒரு இடத்தை தற்போதும் தக்க வைத்திருக்கிறது. அதில் இரண்டு மாணவிகள் அறிவிக்கப்பட்ட வெட்டுப்புள்ளிக்கு மேலதிகமாக புள்ளிகளை பெற்று இந்த பாடசாலைக்கும் இந்த கிராமத்திற்கும் பெற்றோர்க்கும் சிறந்த நன்மதிப்பை தேடித் தந்திருக்கிறார்கள். வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனிஸ். பூநகரி பெருநிலப்பரப்பின் வடபுலத்தே யாழ் கடல் நீரேரிக்கு தென்புறமாக அமையப்பெற்றிருக்கின்ற இரண்டு ஆலயங்கள் ஒரே அருகருகே அமையப்பெற்றிருக்கின்ற அந்த பெருமையை பெற்றிருக்கின்ற கறுக்காய்த்தீவு கிராமத்திலே கல்வெட்டுத்திடல் கந்தசுவாமி தேவஸ்தானமும் கறுக்காய்த்தீவு மகா வித்தியாலயமும் மிக அருகருகே அமையப்பெற்றிருக்கின்ற அந்த சிறப்பை வகித்து கொண்டிருக்கின்ற ஒரு கல்வி ஆலயம்தான் கிளி கறுக்காய்த்தீவு மகா வித்தியாலயம். இவ்வாலயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டு இந்த மண்ணிலே நிலை கொண்டிருந்த போதிலும் அன்றிலிருந்து இன்று வரை பல சாதனைகளை இலைமறை காயாக நிகழ்த்திய வண்ணமே இருக்கிறது.
அந்த வகையில் இந்த பாடசாலையினுடைய பெருமை கல்வி புலத்திலே ஒளி வீசிக் கொண்டிருக்கின்ற போதிலும் அதனுடைய விளையாட்டுத் துறையை பொறுத்தமட்டில் அங்கிருக்கின்ற அந்த திறமைகளை களமமைத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு அந்த பாடசாலைக்கென்றொரு மைதானம் அமையப்பெறாதிருப்பது மிக ஒரு அவர்களுடைய வளர்ச்சிக்கு பாரிய ஒரு தடையாக இருப்பதை யாவரும் அறிந்ததே. இந்த மைதானத்தை பெற்று கொடுப்பதற்கு இன்று வரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டிலிருந்து இன்று வரை யாரும் முன்வராத நிலையில் இன்று வரை இந்த பாடசாலையினுடைய விளையாட்டுத்துறை மழுங்கடிக்கப்பட்டு கொண்டே செல்வதை ஒரு நாங்கள் பலரும் அறியக்கூடியதாக இருக்கிறது. கிளி கற்கைத்தீவு மகா வித்தியாலயம் தற்போது வெளியாகிய புலமை பரிசில் பரீட்சையில் தனக்கண்ட ஒரு இடத்தை தற்போதும் தக்க வைத்திருக்கிறது. அந்த வகையில் இந்த பாடசாலை கிளி கற்கைத்தீவு மகா வித்தியாலயத்தில் இரண்டு மாணவிகள் அறிவிக்கப்பட்ட வெட்டுப்புள்ளிக்கு மேலதிகமாக புள்ளிகளை பெற்று இந்த பாடசாலைக்கும் இந்த கிராமத்திற்கும் பெற்றோர்க்கும் சிறந்த நன்மதிப்பை தேடித் தந்திருக்கிறார்கள். அந்த வகையில் இந்த சாதனை மாணவிகளாகிய மாணவி சுதர்சன் சோபிசானி நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளிகளை பெற்றிருக்கிறார். மாணவி துஷ்யந்தன் இசைனிகா நூற்றி நாற்பது புள்ளிகளை பெற்றிருக்கிறார். ஆகவே இந்த கற்காய்த்தீவு மகா வித்தியாலயத்தினுடைய கல்வி சாதனைகள் அளப்பெரியன. அதன் வரிசையில் தற்போதும் இந்த புலமை பரிசில் பரீட்சையிலே இவ்வாறான சிறந்த புள்ளிகளை பெற்று சிறப்பான பெருவேற்று சாதனைகளை இந்த பாடசாலையில் பதிவு செய்திருக்கிறார். அந்த வகையில் இந்த பாடசாலையினுடைய அதிபர் மதிப்புக்குரிய கனகசபை தவமலர் அவர்களும் இந்த மு பாடசாலைக்காக நீண்ட காலமாக உழைத்து வருகின்றார். அவருடைய வழிகாட்டலில் சிறந்த ஆசிரியர்களின் கற்பித்தல் நடவடிக்கைகள், மிக முக்கியமாக பெற்றோர்களின் பாரிய பங்களிப்புகள் காரணமாக இந்த சாதனைகள் இந்த பாடசாலையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இந்த பாடசாலையில் இந்த மாணவிகளை வழிநடத்திய அதிபர், சிறந்த முறையிலே கற்பித்த ஆசிரியர்கள், அந்த பிள்ளைகளை மனங்கோணாது அவர்களுக்காக கூட நின்று உழைத்த பெருமைமிகு பெற்றோர்கள் அனைவருக்கும் எங்களுடைய யூடியூப் தளம் சார்பாக சிறந்த பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதில் நாங்கள் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றோம். வாழ்க வளமுடன். நன்றி.